வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம் பேச போகிற விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னு தெரியுமா? நாம் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இந்த வாழ்க்கை யுகத்தை பற்றி தான் பேச போகிறோம். ஆமாங்க, கலியுகை பற்றி தான் பேச போகிறோம். கலியுகம்னு சொன்னதும் உங்களுக்கு என்ன தோணுது? உலகம் அழிஞ்சு போகுமோ, இல்லை ஏதோ கெட்ட காலம்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா? வாங்க, இதை பற்றி நம்ம புராணங்களில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். நம்மளோட சனாதன தர்மத்தில் இந்த உலகத்தோட காலத்தை 4 பெரும் பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. நம்மளோட சனாதன தர்மத்தில் இந்த உலகத்தோட காலத்தை 4 பெரும் பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. அதாவது 4 யுகங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், அப்புறம் கடைசியாக நாம் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இந்த கலியுகம் தான். ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒரு தனித்தன்மை இருக்குது. அதாவது மனுஷங்க எப்படி இருப்பாங்க, தர்மம் எந்த அளவில் இருக்கும்னு சில விஷயங்கள் இருக்கு. சரி வாங்க, இந்த கலியுகம் எப்பத்தான் ஆரம்பிச்சுது அப்படின்னு தெரியுமா? கிட்டத்தட்ட 5100 வருஷங்களுக்கு முன்னாடி கிருஷ்ணர் இந்த உலகத்தை விட்டு வைகுண்டம் போனதுக்கு அப்புறம்தான் கலியுகம் முழுசா ஆரம்பிச்சதுன்னு சொல்லுவாங்க. இந்த யுகத்தோட மொத்த காலம் எவ்வளவு தெரியுமா? 4,32,000 மனித வருடங்களாம். ஆமாங்க, அவ்வளவு பெரிய காலம். இப்போ நாம் இந்த யுகத்தோட ஆரம்ப பகுதியில் தான் இருக்கோம். இந்த கலியுகத்தோட முக்கிய குணம் என்னன்னா, கலினாலே சண்டை, சச்சரவு, கலவரம்னு அர்த்தம். அதாவது இந்த யுகத்தில் தர்மம்ங்கிறது ரொம்ப குறைஞ்சு போயிடும்னு சொல்கிறாங்க. தர்மம், நியாயம், உண்மை இதெல்லாம் வெறும் கால் பங்கு அளவுக்கே இருக்கும்னு புராணங்களில் சொல்லியிருக்காங்க. மீதி 3 பங்கும் அதர்மமா, அதாவது அநியாயமாக தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. கேட்கவே கொஞ்சம் பயமாக இருக்குல்ல நமக்கு. நம்மளோட KRISHNA PARAMATHMA கலியுகத்தோட கடைசி காலங்கள் எப்படி இருக்கும்னு சில குறிப்புகள் சொல்லியிருக்காரு. இது அவர் நேரடியாக சொல்லலைன்னாலும் மகாபாரதம், பாகவத புராணம் போன்ற பல நூல்களில் இதை பற்றி தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த கடைசி காலங்களில் சங்கர்ஷணம், அதாவது அழிவு காலம்னு சொல்லுவாங்க. வாங்க, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதர்மத்தின் உச்சக்கட்டமாக இருக்கும் நண்பர்களே. ஆமாங்க, இந்த காலத்தில் தர்மம்ங்கிறது முற்றிலும் அழிஞ்சு போயிடும்னு சொல்லியிருக்காரு. அதாவது மனிதாபிமானம், நீதி, நேர்மை இதெல்லாம் வெறும் புத்தகங்களில் மட்டும்தான் இருக்கும். மக்கள் எல்லாமே தங்களோட சுயநலத்துக்காகவும் பேராசைக்காகவும் மட்டுமே செயல்படுவாங்க. பொய் சொல்றது, ஏமாத்துறது இதெல்லாம் சாதாரண விஷயமா மாறிடும். பணத்துக்காகவும் அதிகாரத்துக்காகவும் என்ன வேணா செய்வாங்க. அடுத்ததா மனிதர்களோட ஒழுக்க வீழ்ச்சி.
ஆமாங்க, மனுஷங்களோட நல்ல குணங்கள் எல்லாம் காணாம போயிடுமா. முக்கியமா பெரியோர்களை மதிக்காதது. அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி இவங்களையெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. அவங்களுடைய அனுபவத்தையும் ஆசீர்வாதத்தையும் மதிக்க மாட்டாங்க. அடுத்ததா உறவு முறைகளில் குடும்ப சண்டை நிறைய வரும். கணவன் மனைவி குழந்தைகள் எல்லாரும் தனித்தனி தீவுகளாக தான் வாழ்வாங்க. சொந்த பந்தங்களுக்கிடையே கூட அன்பு குறைஞ்சி பகையும் விரோதம் மட்டும்தான் அதிகமாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா கல்வி, குருகுல கல்வி முறைகள் எல்லாம் மாறி ஆசிரியர்களுக்கு கூட மரியாதை இருக்காது. பணம் கொடுத்து படிக்கிற ஒரு விஷயமா கல்வி மாறிடும். உண்மையான அறிவுக்கு யாரும் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஆட்சியாளர்கள், நாட்டை ஆளுறவங்க கூட நீதியா இருக்க மாட்டாங்களாம். ஆமாங்க, உண்மைதான். மக்களை பத்தி கவலைப்படாம அதிக வரி போட்டு அவங்களோட செல்வத்தை மட்டுமே பெருக்க பார்ப்பாங்க. அடுத்ததா வாழ்நாள் குறைவு. மனுஷங்களோட ஆயுசு ரொம்பவே குறைஞ்சு போயிடும்னு சொல்லியிருக்காங்க. உடல் வலிமை, மன வலிமை ரெண்டுமே ரொம்ப பலவீனமா இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அடுத்ததா இதில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இயற்கையோட சீரழிவுகள். இந்த இயற்கையோட சீரழிவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா 3 டேர்ம் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து காலநிலை, ரெண்டாவது வறட்சி மற்றும் பஞ்சம், மூன்றாவதாக வந்து சீற்றங்கள். காலநிலை அப்படின்னா மழை பெய்ய வேண்டிய நேரத்தில் பெய்யாமல் வெயில் காய வேண்டிய நேரத்தில் பெய்யும். அதே நேரத்தில் வறட்சி மற்றும் பஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா விவசாயம் பாதிக்கப்பட்டு உணவு பஞ்சம் ஏற்படும், தண்ணி கூட கிடைக்காம மக்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அடுத்ததாக வந்து சீற்றங்கள், பூகம்பம், புயல், வெள்ளம் இதெல்லாம் அதிகமாகி நிறைய சேதங்களை ஏற்படுத்தும். அடுத்ததா நாலாவதா நோய்கள் மற்றும் துன்பங்கள். புதுசு புதுசாக நிறைய நோய்கள் வரும். மருந்து கண்டுபிடிச்சாலும் இன்னொரு புதிய நோய் வந்துடும். மக்கள் எப்பவும் ஒரு பயத்திலேயே இருப்பாங்க. பசி, பட்டினி, வறுமை இதெல்லாம் இந்த யுகத்தோட கடைசி பகுதியில் தலைவிரிச்சு ஆடும். நிம்மதி அப்படிங்கிறதே இருக்காது. அது வந்து ஒரு கனவாக தான் இருக்கும். அடுத்ததாக வந்து ஆன்மீக வீழ்ச்சி. கோவில்கள் எல்லாம் பராமரிப்பு இல்லாமல் சிதலமடையும். மக்கள் சாமி கும்பிட்றதை விட்டுட்டு பணத்தை மட்டுமே கடவுளாக நினச்சி ஆரம்பிப்பாங்க. உண்மையான பக்தியும் ஆன்மீகமும் குறைஞ்சு போயிடும். துறவிகள், மகான்கள் இவங்க எல்லாரும் கஷ்டப்படுத்தப்படுவாங்க. அடுத்ததா தெருக்களில் கூட்டம் கூட்டமாக சண்டை போடுவாங்க. குழப்பமான கூட்டங்கள் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சமூகத்தில் மிகப்பெரிய குழப்பங்கள் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சாதி, மதம், இனம்னு சொல்லிக்கிட்டு மக்கள் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. யாரு நண்பன் யாரு எதிரின்னு கண்டுபிடிக்கவே முடியாத அளவுக்கு குழப்பமான ஒரு சூழல் கூட நிலவும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. எல்லா இடத்துலையும் சண்டை சச்சரவும் ரொம்ப அதிகமாகவே நிறைஞ்சிருக்கும். அப்புறமா இந்த எல்லா இருளுக்கும் ஒரு முடிவு இருக்கு. இந்த அதர்மம் உச்சக்கட்டத்தை அடைஞ்சதும் நம்ம கிருஷ்ண பரமாத்மாவே கல்கி அவதாரமா வருவார்னு சொல்லியிருக்காங்க. அவர் ஒரு வெள்ளை குதிரையில வந்து எல்லா தீய சக்திகளையும் அழிச்சு மறுபடியும் தர்மத்தை நிலைநாட்டுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட இந்த கலியுகம் முடிஞ்சு திரும்பவும் சத்திய யுகம் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
நாமெல்லாம் கலியுகத்தோட இந்த ஆரம்ப ஸ்டேஜில் தான் வாழுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஆரம்ப ஸ்டேஜ்லேயே நாம் ஒரு நாளும் ஒவ்வொரு நாளும் நமக்கு எவ்வளவு கஷ்டமாக இருக்குது, எவ்வளவு துன்பங்களை ஒவ்வொரு நாளும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன் சண்டை போடுறோம், எதுக்காக சண்டை போடுறோம், என்ன செய்கிறோம், எது சரி எது தப்புன்னு தெரியாமலே தெருக்கல்லையும் ஃபோன்லேயும் எல்லாரோடையும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கோம். எந்த ஒரு காரணமும் இல்லாமல் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் சொல்ல போனால் மனுஷனை மனுஷன் அடித்து திங்கிற காலமாக கூட இந்த கலியுகம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாது. ஆரம்ப காலகட்டத்திலே இப்படி இருக்குன்னா கலியுகத்தோட கடைசி காலங்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சி பார்த்தாலே நெஞ்செல்லாம் பதறுது மக்களே. சரி நண்பர்களே, கலியுகம் பற்றின இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கேட்கும்போது கொஞ்சம் பயமாகவும் வருத்தமாகவும் இருந்தாலும் இதெல்லாம் நம்ம புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் தான். இதில் இருந்து நாம் கற்றுக்க வேண்டியது என்னன்னா, இந்த கலியுகத்தில் கூட தர்மத்தோடு வாழ்ந்தா, நல்லதை மட்டும் செஞ்சால் நம்மால் எல்லா கஷ்டங்களையும் கடந்து வர முடியும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நண்பர்களே, கலியுகத்தோட ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கிற நமக்கே எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம் பார்க்குறோம். அதில் குறிப்பாக நாம் பார்க்க போனால் சத்தியம், தர்மம், கருணை, தூய்மை போன்ற மனித குணங்கள் குறைந்து கொண்டே இருக்கிறது. மக்கள் பொய் பேசுவதும் ஏமாற்றுவதும் ரொம்ப சர்வ சாதாரணமாக மாறிவிட்டது. பொருள் இச்சை, பதவி மோகம், காம இச்சை போன்ற உலக ஆசைகள் உச்சத்தை அடைந்துள்ளது. நியாயமற்ற வழிகளில் பணம் சம்பாதிப்பது பெருத்தெடுத்துள்ளது. குடும்ப உறவுகள் வலுவிழந்து கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள் உறவுகளில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இவ்வளவு ஏன், காம எச்சைக்காக பெற்ற குழந்தைகளை குப்பத்தொட்டியில் போடுவதும், பெற்ற குழந்தைகளை கொல்வதும், பெற்ற குழந்தைகளை குளத்தில் தூக்கி எறிவதும், இது போன்ற அநியாயங்கள் நிறைந்த இந்த உலகத்தில் கலியுகத்தின் கடைசி காலத்தை எண்ணி பார்த்தால் நமக்கு மிக பெருத்த வேதனைகள் வருகிறது. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். உங்களது ஆதரவை தாருங்கள். வணக்கம்.